அட்சய திருதியை நேற்று இரவு காலை 8:49 மணிக்கு தொடங்கி இன்று மாலை காலை 6:41 மணி வரை இருப்பதால் நமக்கு விருப்பமான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி சேகரிக்கலாம். தங்கத்திற்கு பதிலாக உப்பு போன்ற வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எது வாங்கினாலும் சிறப்பாகும். இந்நாளில்தான் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்களுக்கு அட்சய பாத்திரத்தை சூரிய பகவான் வழங்கினார். அதன் மூலமாகவே அவர்கள் தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தேவையான உணவுகளை பெற்று வழங்கினர். இந்த நாளில்தான் குபேரன் சிவபெருமானை வணங்கி உலகில் உள்ள செல்வங்களுக்கெல்லாம் பொருளாளர் பதவியை பெற்றான். எனவே இந்த நாளில் புதிய தொழில் முயற்சிகள், கட்டுமான பணிகள் தொடங்குவது சிறப்பாகும். மேலும் இந்நாளில் கல்வி, கலை கற்கும் பணிகளை கற்றுக்கொள்ள தொடங்குவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். கிருஷ்ண பகவானின் குருகுல பள்ளி நண்பரான குசேலர் குடும்பம் மிகுந்த வறுமையில் இருந்தது. அதனால் அவரது மனைவி சுசீலா கணவரின் பாலிய நண்பரான கிருஷ்ணரை சந்தித்து உதவி கேட்டு வரும்படி கூறினாள். குசேலருக்கு அதில் விருப்பம் இல்லாவிட்டாலும் குடும்ப நலனுக்காக நண்பனை காண சென்றார். அப்போது கிருஷ்ணருக்கு மிக பிடித்தமான அவலை ஒரு கந்தல் துணியில் கட்டி கொடுத்தனுப்பினாள். கிருஷ்ணரின் அரண்மனைக்கு சென்ற குசேலரை காவலாளி உள்ளே விட மறுத்தபோது கிருஷ்ணரே வாசல் வந்து குசேலரை வரவேற்று உள்ளே அழைத்து சென்றார். தனது அரண்மனையில் குசேலருக்கு விருந்து உபச்சாரம் செய்த கிருஷ்ணர் அவரிடமிருந்த அவலை பறித்து மிகுந்த ஆவலுடன் ஒரு கை அள்ளி அட்சய என்று கூறியவாறு வாயில் போட்டார். அந்த நிமிடத்திலேயே குசேலரின் குடிசை வீடு மாட மாளிகை கோபுரமாகியது. மேலும் அவரது வீட்டில் செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யமும் உண்டாகியது. அதனால் அட்சய திருதியை நாளில் கிருஷ்ண பகவானுக்கு அவல் படைத்து வணங்குவது சிறப்பாகும். ஆதிசங்கரர் பாலகனாக இருந்தபோது காலடியில் ஒரு பெண்ணின் வீட்டிற்கு சென்று பிக்ஷாந்தேகி பவதி என்று பிச்சை கேட்டார். மிகவும் வறுமையில் இருந்த அந்த வீட்டு பெண் மிக அழகாக பிரகாச முகத்துடன் இருக்கும் பாலகனுக்கு தன்னால் பிச்சை எதுவும் போட முடியவில்லையே என்று கண்கலங்கி வீட்டில் இருந்த ஒரேயொரு அழுகிய நெல்லிக்கனியை கொடுத்தார். வறுமையிலும் பண்பாட்டில் உயர்ந்து நின்ற அந்த பெண்ணின் நிலையை நிமிடத்தில் கண்டுபிடித்த ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி மகாலட்சுமியை பொன்மழை பெய்யுமாறு செய்தார். மகாலட்சுமி அருளால் அந்த பெண்ணின் தரித்திரத்தை நீக்கி வாழ்க்கை தரத்தை உயர்த்தினார். ஆதிசங்கரருக்காக மகாலட்சுமி தங்க நெல்லிக்கனிகளை பொன்மழையாக பெய்த தினம் ஒரு அட்சய திருதியை தினமேயாகும்.